விட்டது. ஒரு இடத்துல இல்லை, ஒரு புனிதம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அது இல்லை. இந்த குரான், இந்த புனிதம் சொல்லக்கூடிய இந்த குரான் எல்லா இடங்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா ஊர்களிலும் இது பயணித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தைகளிலும் இது வந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. வேதம் என்னவென்று தெரியும், குரான் என்று சொன்னால் என்னவென்று தெரியும் பெரும்பகுதியான மனிதர்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த வேதம் என்ன நமக்கு பேசுகிறது என்று சொன்னால், இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன், இந்த நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று சொல்லும்போது, நாம் எங்கே நம்ம இருக்கிறோமோ, எங்கே நம்ம இருக்க போகிறோமோ, எந்த ஊரை நாம் இது பண்ணுறோமோ, ஒவ்வொரு நகரத்தின் மீதும் இறைவன் செய்கிறான், ஒரு சத்தியத்தை நம்மளுக்கு கொடுக்குறான். என்ன சத்தியம் என்று சொன்னால், இறைவன் எப்போது ஒரு விஷயத்தை சத்தியம் செய்கின்றான், என்னைக்கு மனிதர்கள் வாழ்கிறார்களோ அந்த மனிதர்கள் வாழக்கூடிய அந்த இடம்தான் நகரமாக மாறுகிறது, அது பட்டணமாக மாறுகிறது, பெரிய சிட்டியாக மாறுகிறது, பெரும் பெரும்.